அன்பு ஆன்மீக தமிழ் அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் tamilyoutube சேனலின் இனிய தமிழ் வணக்கம். தாய்மொழியால் இணைவோம், தாய்மொழியை வளர்ப்போம். வாழ்க தமிழ், வளர்க தமிழ். சைவ சமய திருமுறைகளில் பத்தாம் திருமுறையான திருமூலர் அருளிய திருமந்திரம் யாக்கை நிலையாமை. இன்றைய திருமந்திரம் நூற்று அறுபது. அத்திப்பழமும் அரைக்கீரை விதையும். அத்திப்பழமும் அரைக்கீரை நல்வித்தும் கொத்தி உலைப்பெய்து கூழட்டு வைத்தனர். அத்திப்பழத்தை அரைக்கீரை வித்துண்ண கத்தி எடுத்தவர் காடு புக்காரே. அத்திப்பழமும் அரைக்கீரை நல்வித்தும் கொத்தி உலைப்பெய்து கூழட்டு வைத்தனர். அத்திப்பழத்தை அரைக்கீரை வித்துண்ண கத்தி எடுத்தவர் காடு புக்காரே. பாடலின் விளக்கம். இந்த பாடலில் நம் உடலை அத்திப்பழத்துடனும் நம் உயிரை அரைக்கீரை விதையுடனும் ஒப்பிட்டு எழுதியிருக்கிறார் திருமூலர். அத்திப்பழமாகிய உடலையும் அரைக்கீரை விதையான உயிரையும் அந்த இறைவன் சமைத்து நம்மை இந்த உலகில் பிறக்க செய்தான். நாம் உயிர் விடும்போது நம்முடைய உடல் தன்னுடைய வினைப்பயனை எல்லாம் உயிரிடம் கொடுத்து விடுகிறது. இதைத்தான் அத்திப்பழத்தை அரைக்கீரை வித்து உண்டது என்கிறார். பிறகு இறந்த உடலை அழுகை ஒலியுடன் உறவினர்கள் சுடுகாட்டுக்கு எடுத்து செல்வார்கள். இறப்பு நம் உடலுக்குத்தான், நம்முடைய பாவ புண்ணியங்கள் நம்மை விட்டு விலகாது. திருச்சிற்றம்பலம். வாழ்க வளமுடன். இறையருள் பெறுவோம், இன்பமாய் வாழ்வோம். சர்வம் சிவமயம்.